கர்நாடகாவை சேர்ந்த ஒரு கட்சி சவுத் இந்தியாவில் மூணு ஸ்டேட்டில் அந்த சின்னத்தை கேட்டு அவங்க ஃபஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் பேசிஸில் அப்ளை பண்ணப்போ அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க அதுதான் எனக்கு தெரிந்த நான் தேர்தல் ஆணையத்துக்கு ஆதரவாக சொல்ல ஏன்னா உங்களுக்கு தெரியும் தேர்தல் ஆணையத்தால் அதிகம் பாதிக்கப்பட்டவன் தான் ஆனால் உண்மை என்னன்னா இப்போ தாமாகாவுக்கு சைக்கிள் சின்னம் கேட்டு கிடைக்கும்னா அதுக்கு காரணம் தெலுங்கு தேச கட்சி அந்த ஸ்டேட்ல only தான் இருக்கு நம்ம கட்சில இல்ல சமாஜ்வாடி கட்சி यूपीல தான் இருக்கு இது ஒரு ஆல் இந்தியா பார்ட்டி யாரை மூணு ஸ்டேட்ல எங்களுக்கு வேணும்னு கேட்டதனால அவங்க கொடுத்துட்டாங்க இதல என்ன தவறு இருக்குன்னு எனக்கு தெரியல வணக்கம் சார் எஸ் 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 ப்ளீஸ் இப்போ ரீசன்ட்டா ஒரு கோவினிங் போஸ்ட்ல BJP is doing ஸோ தமிழ்நாட்டில் இப்போ வந்து அட்லீஸ்ட் ஃபைவ் சீட்ஸ் வரைக்கும் போவாங்கன்னு சொல்றாங்க ஸோ அதனால ஃபங்க்ஷன்லேயே நம்ம அன்போல்டு வந்து கான்சென்ட்ரேட் பண்ண சொல்ற மாதிரி நான் கேட்டேன் அப்போ நீங்க சொன்னீங்க அன்போல்டு இப்போதைக்கு போலாகாதுன்னு ஸோ இந்த வாட்டி அன்போல்டு கொஞ்சம் போகலாம் இந்த ஸ்விங்கிங் நல்லா வந்து பிஜேபி தமிழ்நாடுல பத்து சீட்டு கிராஸ் பண்ணணுன்ட்டு என்னுடைய ஆசை விருப்பம் ஆசிரியரின் கருத்து இது குறித்து சரி எவ்வளவு சீட்டு வின் பண்ணுங்கிறத நான் சாணக்கியால பிற்பகுதியில் நான் சொல்றேன் இந்த நிகழ்ச்சியில் நான் சொல்ல போறது இல்லை ஏன்னா அதற்கு வந்து ஒருத்தர் வெற்றி பெறுவாரா மாட்டாரா எத்தனை சீட் வரும் அப்படிங்கிறதுக்கு நூறு காரணங்கள் இருக்குது நான் ஏற்கனவே சொன்னது போல தென் சென்னையில பாஜக ஜெயிக்குமா அப்படின்னா ஜெயிக்கலாம் அப்படின்னு தென்சென்னையில நிர்மலா சீதாராமன் அவர்கள் நின்றால் பாஜக ஜெயிக்குமானா ஜெயிச்சிடும் தென் தென்சென்னையில நரேந்திர மோடி அவர்கள் நின்றால் ஜெயிக்குமானா கட்டாயம் ஜெயிக்கும்

உங்களோட மோட்டிவேஷனல் ஸ்பீச்சில் இருந்து நான் உங்கள் சேனல் பார்த்துட்ருக்கேன் இந்த ஆர்ட் ஆஃப் பேரண்டிங் நீங்கள் பேசுகிறது அப்புறம் இந்த மோட்டிவேஷன் ஸ்பீச் இந்த காலேஜ் லைப்ரரி அதெல்லாம் பேசுகிறது எல்லாமே பார்த்துருக்கேன் அதில் நீங்கள் என்ன இன்டர்வியூ கொடுத்துருக்கீங்க அப்படின்னா இப்போ ரூலிங் பார்ட்டி யாரோ அதுக்கு ஆப்போசிட்டாக நான் கொஸ்டின் கேட்பேன் அது எந்த கட்சியாக இருந்தாலும் பரவாயில்ல அவங்களுக்கு ஆப்போசிட்டாக நான் கேட்பேன்னு சொல்லியிருக்கீங்க இப்போது ரீசெண்டாக நீங்கள் பேசுகிறதில் உங்கள் வே ஆஃப் ஸ்டைலில் வந்து என்னென்னா மேபி நீங்கள் ஹியூமராக பேசுகிறீங்களான்னு தெரில நீங்கள் பாலிடிக்ஸ் போவீங்களா சார் நீங்கள் எனக்கு ஒரு சீட் கொடுங்க அந்த மாதிரி அட்லீஸ்ட் ஒரு நொல்லு சபாவது கொடுங்க அந்த மாதிரி அதுக்கப்புறம் ஒருத்தர் கொஞ்சம் பார்த்துக்கோங்க அந்த மாதிரிலாம் நீங்க பாலிடிக்ஸ் போவீங்களா சார் எனக்கு சகவாசமே அரசியல்வாதியோட தான் அதனால அவங்க என்ன பாடுபடுறாங்கன்னு தெரியும் நாம இழுத்து விட்டு ஜாலியா வேடிக்கை பார்க்கற விட்டு அந்த பக்கம் நம்ம போறதெல்லாம் கிடையாது வாக்கு அரசியலில் வெற்றி பெற காலை பிடிக்க நேரும் கழுத்தை நெறிக்க நேரும் எனக்கு ரெண்டும் ஒத்துறது அது வந்து செய்ய வேண்டியிருக்கும் அது ராஜ தர்மம் அது வேற அது அப்படியே நசிக்கிட்டு போயிட்டே இருக்க வழி கிடையாது அதெல்லாம் அண்ணன் வாசன் அவர்கள் வந்து முதலமைச்சரா மாற முடியாதுக்கு பத்து காரணத்துல அது ஒரு காரணம் அவர் யார் ஆளை பிடிச்சதும் கிடையாது யார் கழுத்து நெரிச்சதும் கிடையாது அது வந்து ஒரு ஒரு அது அரசியல் வாக்கு அரசியல்ங்கிறது வேற அது வந்து சாதாரண விஷயம் இல்ல அது சத்திரியர்களுக்கான தர்மம் தர்மம் நமக்கான கிடையாது நம்ம வேடிக்கை பார்த்துட்டு இவர் இவர் தோப்பார் ஹாப்பி முடிஞ்சு நமக்கு என்ன எஸ் வணக்கம் சார் மத்தியில் வந்து இப்போ பாஜக தான் ஆட்சியில் வரப்போகுது அது எல்லாருக்குமே தெரியும் இங்கே வந்து அண்ணாமலையார்கள் வந்து இருபத்தஞ்சி சதவீதம் வாக்கை நாங்கள் எட்டிட்டோம் இப்பவே சொல்கிறாரு இருபத்தஞ்சி சதவீதம் வாக்கை வந்து இப்போ எட்டிட்டதுக்கு பிறகு தமிழ்நாடு அரசியல் எப்படி இருக்கும் சார் இருபத்தஞ்சி சதவீத வாக்குகளை எட்டிட்டா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறில் பாஜக ஆட்சி நான் சொன்னதை மாற்றி முன்னாடியே கொண்டு வர வேண்டியிருக்கும் நான் நினைக்கிறேன் பாஜக இந்த வேலத்தில் வளர்ந்தா ரெண்டாயிரத்து முப்பத்தாறுல ஆட்சி நான் நினைக்கிறேன் ஆனால் இருபத்தஞ்சி சதவீதம் இந்த முறையே வந்துருச்சுன்னா அதற்கு முன்னாடியே வந்துடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு இருபத்தி ஐந்து என்பது கனவாக இருக்கலாம் அது நனவாரதுக்கு ஓட்டு போடணும் கிரவுண்ட் ஒர்க் முக்கிய மக்களே கிரவுண்ட் ஒர்க் முக்கியம் உக்காந்த இடத்துல ஓட்டு போறதுக்கு எல்லாம் யாரும் கிடையாது நீங்க உட்கார்ந்திட்டே கால் மேல கால் போட்டுட்டு இருந்தா உங்களுக்கு இந்த 25% வந்து நினைக்கவே நினைக்காதீங்க. அவர் உழைக்கிறாரு நீங்க உலக்கறாராம் பாருங்க. எஸ். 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 இந்த ஜோக் வந்து திரு அண்ணாமலை அவர்கிட்ட கேட்டா ரொம்ப ரசிப்பார். ஏன்னா நேற்று ராத்திரி அவர் எனக்கு மெசேஜ் போட்டிருந்தாரு நான் நான் ராத்திரி பிரதர் யூ ஆர் பார்ட் ஆஃப் மை ஃபேமிலி ஐ வில் டெஃபினட்லி ட்ரை டு பி தேர் அப்படின்னு போட்டிருந்தார் இப்போ நாம் இங்க பேசிக்கிட்டு இருக்க தருணத்தில் அவர் வந்து அங்க பிரஸ் மீட் கொடுத்துட்டு இருக்கிறார் மீட்ல இருந்து எனக்கு மெசேஜ் இருக்காரு பிரதர் ரொம்ப சாரி என்னால் வர முடியல மை சின்சியர் பிரேஸ் வாட்சிங் யூ திஸ் இஸ் நீங்க நினைக்கிற மாதிரி வந்து நான் யாரோடையும் தனிப்பட்ட முறையிலயும் யாரோடய வந்து இது பண்ணல அண்ணன் சொன்ன கருத்து இங்க முரண்பட்டார் பாண்டே சொல்ற கருத்துல நான் முரண்படுறேன்னு அண்ணனுடைய கருத்துல நான் முரண்பட்டு இருக்கிறேன் அதை நான் பின்னாடி சொல்ல போறேன் சரிங்களா எனக்கு வந்து நேர்பட பேசி பழக்கம் நேர்பட பேசி பழக்கம் முகஸ்துதிக்காக நான் வந்து இப்ப நான் சொன்னேன் உங்க காதுல உழல அவர் உழைக்கிறார் நீங்க உழைக்கிறீங்களா கேட்டேன் அவர் உழைக்கிறான்னு யார சொன்னேன் உங்களுக்கு ஒரு யோசனை ஓடிக்கிட்டே இருக்குது இப்படியா இருக்குமோ இப்படி ஏன்னா பொழுது போல வீட்டுல அதுக்கு நாள் இல்ல எஸ்

ஆனால் அந்த திட்டமிட்ட கர்நாடகாவை சேர்ந்த கட்சிக்கு ஒரு நிமிடம் அவங்க பதிவு செய்த அடுத்த வினாடிகளே அவங்களுக்கு கொடுக்கப்பட்டதுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சது அதை ஒட்டிதான் இப்ப நான் கேட்கிற கேள்வி அங்கீகரிக்கப்பட்ட கட்சி என்பது வாக்கு விழுக்காடு இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்ட சட்டம் என்று ஒன்று விதி இருக்குல்ல கூட்டணி சேர்ந்து எல்லாரும் வாங்குகிற வாக்கு விழுக்காடு என்ற போது அந்த கட்சி அங்கீகரிக்கப்படுகிறது

மேலே பேசுகிறேன் சொல்லுங்கள் சொல்லு என் பேர் யோகா ராஜேஸ்வரன் கடன் ஒரு நோப்பட கம்பேர் பண்ணி பேசுறது சரியில்லை இருந்த இருந்தபோதும் நான் உங்களை வந்து முன்னால் திரு சோ அவர் பத்திரிக்கையாளரை கம்பேர் பண்ணி பார்க்குறேன் அவர் வந்து கடந்த காலத்துல வந்து புரட்சித்தலை அம்மாவை வந்து கேள்வி ப்ளீஸ் கேள்விதான் கேட்குறேன் அம்மாவுக்கு உறுதுணையாக இருந்து தமிழ்நாட்டில் அரசியல் அரசு அம்மாவுக்கு உறுதுணையாக இருக்கேன் இல்ல இல்ல நான் கேள்வி கேள்வியை கேட்கிறேன் கேள்வி ஒரு ஒரு நிமிஷம் கேளுங்க நான் வந்து மக்கள் செல்வருடைய தொண்டன் அந்த முறையில் கேட்கறனால கேட்கறேன் அம்மாவுக்கு உறுதுணையாக இருந்து தமிழ்நாட்டில் ஆட்சி அமையத்துக்க ஒரு பின்புலமாக சூவர்கள் இருந்தாங்க அவட அவரை மாதிரியே நீங்கள் செயல்படும் நேர்மையாக யதார்த்தமாக ஸ்டேட் ஃபார்வர்டாக பேசுற நீங்கள் உங்கள் நண்பர் என்று சொல்லும் அம்மாவின் வாரிசாக தரும் மக்கள் செல்வருக்கு ஆட்சி அமை தமிழ்நாட்டுக்கு அவர் போல் நின்று நீங்கள் பின் நின்று சப்போர்ட் பண்ணுவீங்களா

பாஜகவை தோற்கடிக்கணும் அப்படின்னு நரேந்திர மோடியை வீழ்த்தணும்னு எண்ணம் இருக்குதே தவிர ஏ வீழ்த்தணும் கூட தெரியல அவங்க வா நரேந்திர மோடியை தோற்கடிப்போன்றாங்க எதுக்கு பாப்பிடு அவர் தோற்கடிக்கணும் எதுக்குடா தோற்கடிக்கணும் பாஸ் எதுக்கு பதில் இல்ல ஒரு ஊழல் குற்றச்சாட்டு சொல்லுங்க ஒரு முறைகேடு சொல்லுங்க ஒரு உளயப்பட்ட தன்மை சொல்லுங்க ஒரு பொருளாதார வளர்ச்சி இல்லைன்னு சொல்லுங்க உலக நாடுகல்ல மரியாதை இல்லைன்னு சொல்லுங்க டைம்ஸ் பத்திரிக்கையில உங்களை போட்டு வந்து அசிங்கப்படுத்துறான்னு சொல்லுங்க ஏதாவது ஒரு நெகட்டிவா சொல்லுங்க ஏதாவது உங்களுக்கு தெரியுமா 2007ல இரண்டாம் முறையாக குஜராத் மூலம் சென்றாக தேர்தல் மோடி ஒரு போட்டி போடும்போது அவர் மேல சொல்லப்பட்ட குற்றசாட்டு தெரியுமா தேவை கரிஷ்மாவான லீடர்ஸு நம்ம தமிழ்நாட்டில் வந்து மோடிஜியோ இல்லை மேடமோ இல்ல அண்ணாமலை ஜியோ போட்டியிட வாய்ப்பு இருக்கா செகண்ட் வந்து ரஜினிகாந்த் சார் வந்து கோவிட் வந்து உடம்பை காட்டி வேண்டான்ட்டு வெளியில வந்தார் இப்போ நல்ல ஒரு தருணம் இது தமிழ்நாட்டுக்கு இந்த நேரத்துக்கு ஏன் வாய்ஸ் கொடுக்கணும் கொடுத்தா தான் அவர் தமிழ்நாட்டுக்கு செய்கிற ஒரு நல்ல விஷயம் நடக்குமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அவர் வாய்ஸ் கொடுத்தாரு ஜெயிக்க வச்சிங்க தொண்ணூத்தி எட்டுல வாய்ஸ் கொடுத்தாரு தெரியுமா உங்களுக்கு தெரியுமா

அவராகவே இருந்தாலும் மக்களுடைய கருத்தை பிரதிபலித்தால் தான் வாய்ஸ் எடுபடும் நான் ஒண்ணு சொல்றேன் அது அப்ப அண்ணன் ரஜினிகாந்த் முதலமைச்சர் ஆகும் எவ்வளவு வருஷம் ஆயிருக்கும் அவருக்காக வாய்ஸ் கொடுக்க மாட்டாரா அது ஒவ்வொருத்தரும் பிஜேபி தான் கொடுக்கணுமா காங்கிரஸ் தான் அவர் கொடுத்துரு நான் தான் முதலமைச்சர் வாய்ஸ் கொடுத்துட்டாரு நீங்க எல்லாம் படக்கன் போய் ஓட்டு போட்டுருவீங்க உங்களை நம்பி எல்லாம் ஓட்டு போட கேட்டு நின்ற முடியுமா லெஃப்ட்ல இண்டிகேட்டரை போட்டு ரைட்ல கைய காட்டி ஸ்ட்ரைட்டா போயிட்டே இருக்கிற ஆட்கள் எல்லாம் அதனால வந்து அவருக்கு தெரியும் இந்த சூட்சுமங்கள்லாம் நமக்கு ஒத்து வராதுன்னு அதனால ஓகே கரிஸ்மேட்டிக் லீடரை பத்தி கேட்டிங்க கரிஸ்மேட்டிக் லீடர் வந்து அவங்களுடைய ஒர்க்கலோடு நம்ம புரிஞ்சுக்கணும் நான் அறிந்த வகையில் திரு அண்ணாமலை அவர்கள் நிற்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன பட் வந்து அதை வி ஹேவ் டு சி என்ன அவங்களுடைய எலெக்ஷன் கமிஷன் அவங்களுடைய சீஃப் எலெக்ஷன் கமிட்டி மீட்டிங் முடி முடி பண்ணோம் நிறைய வேலைகள் இருக்கிறதுனால நம்ம எல்லாத்தையும் கொண்டு ஒரே பேஸ்கெட்ல எல்லா முட்டையிலையும் போடாதீங்கன்னு சொல்லுவாங்க அதனால வி ஹேவ் டு சி அவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நிறைய வேலை இருக்குங்க நம்ம வீ கேன் வெயிட் அண்ட் வாட்ச்

கட்சி ஆரம்பிச்சிருக்காரு அவருடைய அறிவிப்பில் பார்த்தீங்கன்னாக்க மதவாதம் சமூக நீதி மொழி இது இடம்பெற்றிருக்கு பொதுவாகவே இந்த தமிழ்நாட்டு அரசியலில் மதவாதம் சமூக நீதி இந்த மொழியை தார்ந்து யாருமே அரசியல் பண்ண முடியாதா ஏன்னா ஒட்டுமொத்தமா பிஜேபியை தவிர்த்து பாத்தீங்கன்னா எல்லா அரசியல் கட்சிகளுமே இந்த மூன்று விஷயங்களை மட்டும் விஜய் அவர்களுக்கு என்ன காரணம் திரு விஜய் அவர்களுக்கு நல்ல அட்வைசர் தான் காரணம் புதுசா ஒரு விஷயம் சொல்லாம வேற ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணாம கதைக்காவாது திரு அண்ணாமலை அவர்கள் வருவதற்கு முன்னால் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அதற்கு பிறகு திரு டாக்டர் எல் முருகன் இந்த ரெண்டு பேர் தான் அந்த ட்ரெண்டை கொஞ்சம் மாத்தினவங்க அதற்கு முன்னாடி திரு பொன் ராதாகிருஷ்ணன் திரு இலகணேசன் அவங்கெல்லாம் ரொம்ப தன்மையா ரொம்ப மென்மையா ஒரு அமைதியா திரு வாசன் அவர்கள் மாதிரி எதிர்ப்ப கூட அவரை வந்து அவர்கள் செய்வது சரியில்லை அது மாத்திரமல்ல அப்படின்னு சொல்லுவார் அண்ணா அண்ணாமலை வந்து எவனா இருந்தாலும் எவனா இருந்தாலும் அப்ப இந்த மண்ணுக்கு எது தெரியும் அவர் தெரியுது இந்த மண்ணுக்கு எது பிடிக்குது சண்டை செய்யணும் சார் ஒரு முக்கியமான ஒரு அரசியல் தலைவர் சொன்னாரு சார் தமிழ்நாட்டு மக்களுக்கு சண்டை செய்யணும் சார் அப்பதான் சார் பிடிக்கணும் தமிழக அரசு சிறப்பாக செயல்படவில்லை ரைட்டு அப்புறம் அப்படிமா படாரு போட்டு அவங்கதான் மொத்த கஞ்சாதம் கடத்துறாங்க அப்படின்னா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க அதுக்கு ஆமாவா இல்லங்கற அப்புறம் அவங்களுக்கு ஒரு ஸ்பைஸ் தேவைப்படுது சூப்பர் நல்ல நெக்ஸ்ட் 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 அடுத்த வீடியோ போடு அப்ப இது ஒரு ஒரு முக்கியமான மேட்டர் அத வந்து திரு விஜய் நல்ல திரைக்கதை வசன கருத்தாக்கள் சினிமாவில் அமைந்தார்கள் நமஸ்காரம் சார் தமிழகத்தில் இந்து சம சமயத்துறை மேற்பார்வையில் இருக்கும் திருக்கோவில்களில் பல நடைமுறைகள் முறைகேடுகள் நடக்கிறது அதை பத்தி வைணவ மத குருமார்களுக்கோ இல்லை ஒரு இந்து மதகுருமார்களுக்கோ ஒரு ரொம்ப இக்னரண்டா இருக்காங்க அதை பத்தி இதே மதுரையாதீனம் வந்து அதை பத்தி முதல்ல வாய்ஸ் யூஸ் பண்ணாங்க இப்போ ஒன்றும் பெருசாக பேசுவதை பத்தி ஸோ இப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து மதகுருமார்கள் அண்ணாமலை சொல்கிறார் அண்ணாமலை ஜி சொல்கிறார் இது மாதிரி வந்து முதல் கையெழுத்துலேயே நாங்கள் வந்து இந்து சமயத்துறையை வந்து நீக்கிடுவோம் அப்படின்றா ஸோ இந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் மதகுருமார்களுக்கும் அதை பற்றி பொறுப்பு இல்லை ஸோ இதை மாதிரி இருக்கும்போது ம இந்து சமயத்துறை கோயிலை விட்டு வெளியே போனால் நமக்கு அது பாதகமாக இருக்குமா இல்லை சாதகமாக இருக்குமா ஏன்னா அது அடுத்தது யார் அது வந்து இந்து சமய அறுநிலைத்துறை வந்து வெளியே போகாது அது இப்போதைக்கு நடக்காது அதை சரி பண்றதுக்கான முயற்சிகளை நம்ம தொடர்ந்துகிட்டே இருக்கணும் எதை ஒன்னையுமே வந்து ஓவர் நைட்ல நீங்க காலி பண்ணி அபாலிஷ் பண்ணி கொண்டு போக முடியாது அதை சரி பண்றதுக்கான முயற்சிகள் நடக்கணும் அது வந்து லாங் வேட்டுக்கோ நம்ம பார்ப்போம் மத குருமார்கள் பத்தி வித் ஆல் ஹியூமனிட்டி ரொம்ப தன்மையோட அவர்கள் இக்னோரண்டாலாம் இல்ல சைலண்டா இருக்கிறாங்க எல்லா மத குருமார்களும் வேண்டாம் அதுக்கு மேல நான் நியாயமா இருக்கு பெரியவர்களை நான் பேசப்படுறேன் கம்பல்சரி ஆகுமா அந்த ஆதார் பேங்க் அதெல்லாம் இணைக்கிற மாதிரி

பாருங்க நான் ஒன்னு போட்டிருக்கேன் ஊடகங்கள் வேற காட்டுது கேட்டா சங்கின்றாங்க இவ்வளவுதாங்க ரொம்ப நன்றிங்க உள்ளே உள்ள மனசுக்கு நிறைவா ஒரு கேள்வி கேட்டீங்க எஸ் சார் நமஸ்காரம் என் பேரு ஸ்ரீராம் சார் பிஃபோர் ஐ ஸ்டார்ட் மை கொஸ்டின் ஒரே ஒரு இது பினான்ஸ் மினிஸ்டர் மேடம் கேட்டா இப்பதான் ஒரு சான்ஸ் கிடைக்கும் இப்ப நான் சொல்றதுக்கு சார் நெக்ஸ்ட் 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 இல்ல பிளீஸ் பிளீஸ் வி டோன்ட் ஹேவ் டைம் வி டோன்ட் ஹேவ் டைம் சார் ஒரு எம் பேர் சீதாராமன் இந்த எலக்ட்ரோரல் பாண்ட்ஸ் ஒரு ரொம்ப ஒரு பெரிய சர்ச்சையாக போயிட்டு இருக்கு இது வாட் இது இதை பற்றி சாணக்கிய பார்க்கறதே இல்லையா தொண்டர் தண்ணி பற்றி சார் சிஏ பத்தி எலக்ட்ரோ பார்ட் பத்தி அவ்வளவு பேசியிருக்கேன் சார் அம்பானி அதானி கொடுத்து விட்டார்கள் கொடுத்து முன்னூத்தி எழுபத்தி ஆறு பார்க்கலாம் அம்பானி அதானி பேரையே காணும் கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்க எல்லாரும் திரு அமித்ஷா அவர்கள் ரொம்ப உருப்படியா ஒரு கேள்வி கேட்டார் அவ்வளவுதான் எலக்ட்ரோல் பாண்டுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கொண்டு வந்த பிறகு எலக்ட்ரோல் பாண்டு மூலமா மட்டும்தான் பணம் வாங்கலாம்னு சொன்ன பிறகு யார் கொடுக்கிறார் யார் வாங்குறார் அந்த பாண்டங்கிறது உலகத்துக்கு தெரியும் எந்த கட்சி வாங்கியிருக்குங்கிறது உலகத்துக்கு தெரியும் யார் எந்த கட்சிக்கு கொடுத்தா தான் தெரியும் ஏன் தமிழ்நாட்டில் ஒருத்தர் பாஜகவுக்கு கொடுத்தாருன்னு திமுக என்ன பண்ணும் ஓஹோ உங்களுக்கு தாமரை மலரணுமா அப்படின்னு வயறு கரண்ட் வாட்டர் புரியுங்களா அப்ப ஒரு தொழிலதிபர் இன்னொரு கட்சிக்கு கொடுக்கிறாருன்னா அது யாருக்கு அப்படியே பிஜேபி காங்கிரஸ் இனிமேடியான அப்ப தொழிலதிபர் நல்லா பாத்தீங்க எலக்ட்ரோல் பாண்டுங்கிறது ஒயிட் மணி அதை ஞாபகம் அது கருப்பு பணம் அல்ல வெள்ளை பணம் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியால பணத்தை கட்டி வாங்குறாங்க ஒயிட் மணி அவங்க அக்கௌண்ட்ல ஆடிட்டிங்ல வந்தே ஆனும் கட்சிகளுக்கு வரக்கூடிய மணி ஒயிட் மணி ஒவ்வொரு கட்சியும் போய் தன்னுடைய பணத்தை மாத்துறாங்க அகில இந்திய அளவில் அதிகமா வாங்கின கட்சி பிஜேபி தமிழ்நாட்டில் அதிகமாக கட்சி எல்லா மேட்டரும் தெரிஞ்சிருக்கீங்க இப்ப என்னங்க அப்படி எப்படி இருக்கு எல்லா மேட்டரும் தெரிஞ்சுங்க திரு அமித்ஷா அவர் ஒரு சொல்கிறார் முன்னூற்றி மூணு எம்பி வச்சிருக்கக்கூடிய கட்சி ஆறாயிரம் கோடி வாங்கியிருக்கு இரநூத்தி நாற்பத்தி நாலு கோடி எம்பிக்கள் வச்சிருக்கக்கூடிய கட்சி பதினோறாயிரம் கோடி வாங்கியிருக்கிறாங்க கணக்கு புரியுதா முன்னூற்றி மூணு எம்பி வச்சிருக்கக்கூடிய கட்சி ஆறாயிரம் கோடி வாங்கியிருக்கு

யாருக்கெல்லாம் சோசியல் மீடியா அந்த அளவுக்கு ஆக்சஸ் இல்ல அப்டிங்கிறவங்க ஜென்ரல்லா அவங்களோட திங்கிங் என்னன்னா இப்போ டிஎம்கே தான் நமக்கு செஞ்சிருக்கு நமக்கு ஆயிரம் ரூபா குடுத்துருக்காங்க ரெண்டாயிர ரூபா குடுத்துருக்காங்க இப்படின்ற ஒரு மைண்ட் செட் தான் இன்னைக்குமே நிறைய நேட்டிவ்ஸ் இன்சைட்ல வந்து அவங்களுக்கு சரியா ரீச் ஆகல ஆக்சுவலி சோ அந்த வேர்ட்ஸ் எல்லாம் நம்மளால எப்படி இன்னும் கன்வெர்ட் பண்ண முடியும் ஏன்னா இவ்ளோ உழைச்சதுக்கு அப்புறமா கடைசில தான் பண்ணி இவ்ளோ உழைச்சது அண்ணாமலை நீங்க உழைச்சிக்கலாம்னு பாருங்க லாஸ்ட் லாஸ்ட் அருள் கோயில்கள்டுவது கோயில் சொத்துக்கள் சிலைகள் கொள்ளைக்கப்படுவது கோயில் நிலங்கள் அமரிகப்படுவது தொடர்கதையாக இருக்கிறது இது போதாது என்று கோயில் உண்டியல் வருவாயை மத்திய அரசு நடவடிக்கை எடுக்காததே தமிழ்நாட்டில் ஆட்சியை பிரித்தவுடன் அறநிலையத்துறையிடம் வந்து கோயில்கள் விதிக்கப்படும் என்று அண்ணாமலை சொல்கிறார் இங்கு ஆட்சிக்கு வந்தால்தான் அதை செய்வீர்களா மத்திய அரசு அதிகாரத்தை பயன்படுத்தி இப்போதே செய்ய முடியாதா ஏ எதுல தலையிட முடியும்னு ஒரு கணக்கு இருக்குங்க சந்தேஷ் காலியில் வெஸ்ட் பெங்காலில் பயங்கரமான அராஜகம் நடக்க அநியாயம் நடக்குது ஒரு கோச்சுக்கிட்டு கிட்டு பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஆட்சியை கலைச்சிருவோம் என்ன தெரியுமா இருபத்தி நாலு மக்களை தேர்தலோடு சேர்ந்து அந்த அம்மா திரும்ப ஆட்சிக்கு வந்துடும் சில விஷயங்களை லாங் ரூப்ல விட்டுதான் பிடிக்கணும் மத்திய அரசு விட்டு பிடிக்குது எனக்கு நல்ல நம்பிக்கை இருக்குது அவர்கள் வந்து உத்தரகாண்ட் உள்ளிட்ட பிற மாநிலங்கள் வந்து இது மாதிரி கோயில் எடுக்கும் போது பாஜக அரசே கோயில் வந்து அரசாங்கம் எடுக்கும்போது போது அவர்கள் வேற ஒரு அட்வைஸ் கொடுத்தாங்க அது வந்து சரியா போச்சு அப்புறம் திருப்பி அவர்களுக்கே கொடுக்கப்பட்டது ரொம்ப நன்றி அம்மாவுடைய நேரங்கிறது இது முடிச்சுக்கிறோம் நம்ம வந்து பிறகு நம்ம பேசலாம் ரொம்ப நன்றி தேங்க்யூ மச் தேங்க்யூ மச் பிளீஸ் சேவ் டைம் பிளீஸ் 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 கேள்விகளுக்கும் பதில்களுக்கும் நன்றி கடந்த பத்து ஆண்டுகளில் பல பொருளாதார சவால்கள் இருந்திருந்தாலும் உலகையே ஸ்தம்பிக்க வைத்த கொரோனாவை கண்டு பல நாடுகள் திண்டாடிய போது தாய் போல் தீர்க்கமான முடிவுகள் எடுத்து நம் பாரதத்தை திரும்பி பார்க்க வைத்த நமது மாண்புமிகு நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களை விழா பேரு